இதையெல்லாம் செஞ்சும் இன்னும் வேண்டுதல் நமக்கு நடக்க வேண்டியது இருக்குது. இன்னும் நமக்கு நமக்கு பலம் கிடைக்கணும், நம்ம வேண்டுதலுக்கு இன்னும் பலம் கிடைக்கணும். கோயில் போயிட்டு வந்துட்டாங்க, இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் பலம் கிடைக்கணும் அந்த வேண்டுதலுக்கு அப்படின்னும் போது ஆர் இன்னும் நான் கோயிலெலாம் போகலைங்க, என்னால் கோயில் போக முடியலை, பரிகாரம் சொல்லியிருக்காங்க, அந்த கோயில் போயிட்டு சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊருக்கும் அந்த ஊருக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, போயிட்டு வர்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதில் போயிட்டு வர முடிய மாட்டேங்குது, நான் ட்ரை பண்ணுறேன், பணம் இருக்குது, டைம் இருக்குது, கிளம்புறேன், ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை ஏந்திரிச்சு சப்போஸ் லேட்டாக ஏந்திரிச்சிட்டோம்னா, சப்போஸ் குளிச்சு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா, அது பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு போச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ ஒரு வேண்டுதலாக வச்சுக்கோங்க. நிறைய தேவைகள் இருக்கும், அதில் ரொம்ப முக்கியமாக இப்போ எது நடக்கணுமோ அந்த ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும். நீங்கள் வேண்டியது நிச்சயமாக நடக்கும். ஸோ வேண்டுதல் நிறைவேற வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைவதற்காக நம்ம நிறைய வேண்டுதல் வைக்கிறோம். இதை எனக்கு செஞ்சால் நான் உனக்கு இதை செய்கிறேன்னு கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம். அதே மாதிரி எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு வேண்டுதல் வைக்கிறோம். இதற்காக பல கோயில் போகிறோம், பல இடத்துக்கு போகிறோம், இந்த நாள் செய்கிறோம், அந்த நாள் செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம். இதையெல்லாம் செஞ்சும் இன்னும் வேண்டுதல் நமக்கு நடக்க வேண்டியது இருக்குது. இன்னும் நமக்கு நமக்கு பலம் கிடைக்கணும், நம்ம வேண்டுதலுக்கு இன்னும் பலம் கிடைக்கணும். கோயில் போயிட்டு வந்துட்டாங்க, இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் பலம் கிடைக்கணும் அந்த வேண்டுதலுக்கு அப்படின்னும் போது ஆர் இன்னும் நான் கோயிலெலாம் போகலைங்க, என்னால் கோயில் போக முடியலை, பரிகாரம் சொல்லியிருக்காங்க, அந்த கோயில் போயிட்டு சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊருக்கும் அந்த ஊருக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, போயிட்டு வர்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதில் போயிட்டு வர முடிய மாட்டேங்குது, நான் ட்ரை பண்ணுறேன், பணம் இருக்குது, டைம் இருக்குது, கிளம்புறேன், ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி என்னோட அதாவது வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பரிகாரம் செய்கிறதுக்கே எனக்கு போகிறதுக்கு தடையாக இருக்குது. இல்லை வேண்டுதல் செ செஞ்சிட்டேன், எனக்கு இன்னும் பலம் கிடைக்கணும், இன்னும் சீக்கிரம் அது நடக்கணும் இப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, இனிமேல் தான் நான் வேண்டுதலை வைக்க போகிறேன் அப்படி இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தே இந்த விஷயம் நீங்கள் செய்யும்போது வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அது என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? வெற்றி இலை தீபம், வெற்றி இலை தீபம், சரிங்களா? வெற்றி இலை தீபம். அது எப்படிங்க வெற்றி இலைனா? வெற்றி இலைனா வெத்தலை தாங்க, நம்ம யூஸ் பண்ணுற பாருங்க வெத்தலை தான். அந்த வெத்தலையை தான் ஆக்சுவலாக வெற்றி இலை தீபம்னு ஒரு பேர் இருக்குது, இன்னொன்று வெற்றி இலை தீபம்னு பேர் இருக்குது. வெற்றி அப்படின்னா சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது. அந்த அந்த இலையை வச்சு தான் இப்போ தீபம் செய்ய போகிறோம், ஏற்ற போகிறோம். அது எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு அழகான ரவுண்டு தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர், எவர் சில்வர் தட்டு, இல்லைன்னா காப்பர் தட்டு, அந்த மாதிரி பித்தளை தட்டு எதுவாக இருந்தாலும் ரவுண்டு தட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஆறு வெத்தலை வைக்கணும். ஆறு வெத்தலை ஆறு டைரக்ஷனில் வைக்கணும், சரிங்களா? நார்மலாக அஞ்சு டைரக்ஷன் தானே சொல்லுவோம், ஆறு பக்கமாக வைக்கணும். இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, காம்பு எல்லாமே ஒன்றா இருக்கணும்.
அந்த வெத்தலையோட நுனி வெளிப்பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி ஆறு வெத்தலை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வெத்தலையில் ஒரு ஒரு வெத்தலையிலும் சந்தனம் கொஞ்சம் வச்சுருங்க, குங்குமம் வச்சுருங்க. பொட்டு வைப்போம் பார்த்தீங்கன்னா, சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு, அந்த மாதிரி சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சுருங்க. சந்தனம் முடிஞ்ச அளவு ஒரிஜினல் சந்தனமாக இருக்கட்டும். நம்ம காலையில் கடையில் வாங்குற அந்த பில் இந்த இது வாங்குற மாதிரி அது நிறைய சாக்பீஸ் தூளாக தான் இருக்குது. முடிஞ்சாலும் நல்ல சந்தனம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வைங்க. குங்குமம் தாழம்பு குங்குமம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரிஜினல் குங்குமம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு வைங்க. வச்சுட்டு அடுத்தது பூ, வாசனையான பூவாக வைக்கணும். மல்லிகைப்பூ, ரோஜா பூ, இந்த மாதிரி வாசனையான பூவாக. இப்போ ம ரோஜா பூ வைக்கிறீங்கன்னு வச்சா ஒரு ஒரு பூ வச்சா கூட போதும். ஒரு ஒரு வெத்தலைக்கும் ஒரு ஒரு பூ வச்சா போதும். மல்லிகை பூ இருந்தால் ரெண்டு மூணு வச்சா கூட போதும். சிலர் என்ன சொன்னாங்க, ஒரு முழம் வாங்கி அப்படியே சுற்றி வச்சிடலாம் பண்ணாங்க. அப்படி வைக்க வேண்டாம். உதிரி பூ வாங்கிக்கோங்க. உதிரி பூ வாங்கி வச்சு ஒரு ஒரு வெத்தலையிலும் ஒரு மூணு மூணு பூ மல்லிகை பூவாக இருக்கும்போது வாங்கி வச்சிருங்க. இப்போ நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, நடுவில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த கேப்பில் என்ன பண்ண போகிறோம்னா அகல் விளக்கு வைக்க போகிறோம். இது நார்மலாக என்ன சொன்னாங்கன்னா ஒரு முகமாக இருக்கக்கூடிய அகல் விளக்கு வைக்கலாம், நல்லது, கரெக்டாக. அதே மாதிரி பஞ்சமுக அகல் விளக்கு கிடைச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பஞ்சமுகம்னா அஞ்சு பக்கம், சரிங்களா? அந்த பஞ்சமுக அகல் விளக்கு நடுவில் வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுங்க. பஞ்சு திரியில போட்டு விளக்கேற்றலாம், இல்லை இப்போ பருத்தி திரி கூட வந்திருக்கு, அதில் கூட விளக்கேற்றலாம். எங்கள் ஊரில் ஒருமுக அகல் விளக்கு தான் கிடைக்குது, எங்கள் இப்போ எனக்கு அதான் இருக்குது எங்கள் கிட்ட அப்படின்னா ஒருமுக அகல் விளக்கு எந்த திசையில் அப்படின்னு கேட்டால் ஒன்று கிழக்கு திசையை நோக்கி அந்த தீபம் இருக்கணும். நம்ம ஏற்றி வைக்கிற தீபம் வந்து கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். அந்த பக்கமாக ஏற்றிடுங்க. ஏற்றிட்டீங்களா? சரி, ஓகே, இதெல்லாம் செட்டிங் ரெடி ஆகிடுச்சா? ஓகே, எடுத்து பத்திரமா எடுத்து முன்னாடி சாமி முன்னாடி சாமி ரூமில் தாங்க, சாமி ரூமில் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்? உங்களுக்கு என்னைக்கு இது உகந்த நாள் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஒன்று ஒரு சின்ன சின்ன டெக்னிக் சொல்லிடுறேங்க. நீங்கள் பிறந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கிழமை. இப்போ நீங்கள் புதன்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவும் நீங்கள் வளர்ப்பிறை புதன்கிழமை பிறந்திருந்தால் வளர்ப்பிறை புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேய்பிறை புதன்கிழமை பிறந்திருந்தால் தேய்பிறை புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நான் வந்து அமாவாசை அன்னைக்கு பிறந்தேன், அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னைக்கு நீங்கள் பிறந்த கிழமை வருகிறதோ அந்த கிழமையில ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனை நாள் பண்ணணும்? தொடர்ந்து ஒன்பது நாள் பண்ணணும். அதே இடத்துல வேற வேற இடத்துல மாற்றுங்க. விளக்கு அதே விளக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் வேற நெய் ஊற்றிக்கோங்க. திரி வேற திரி மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? விளக்கு அதே விளக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டிங்களா? இது இத்தனை நாள் செய்யணும். ஓகே, எத்தனை நாள்? நைன் டேஸ் செய்யணும் தொடர்ந்து. தொடர்ந்து எப்போ செய்யணும்? எந்த நேரத்தில் செய்யணும்? எப்போ? காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சிடணும். இப்போ பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோமா? சரி, காலையில் ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இதை ரெடி பண்ணி, நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் விளக்க மட்டும் ஏற்றிக்கிட்டா, காலையில் ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்து அந்த வெத்தலைலாம் கரெக்டாக அந்த தட்டில் அடுக்கி வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வைங்களேன். அந்த நேரத்தில் செய்யும் போது உங்கள் மனநிலையில் நீங்கள் எதற்காக செய்கிறீங்களோ, எந்த வேண்டுதலை வச்சு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதலை உங்கள் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கு வச்சு அப்புறம் நெய் ஊற்றி அதோட தன்மை வேற.
நம்ம என்ன நினைக்கிறோம், காலையில் ஏந்திரிச்சு சப்போஸ் லேட்டாக ஏந்திரிச்சிட்டோம்னா, சப்போஸ் குளிச்சு வரதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா, அது பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு போச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, இறைநிலை இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. எனக்கு வாழ்க்கையில் இது வேணும்னு ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா காலைல சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி பண்ணுவீங்க. அட போப்பா நான் அப்புறமா கூட பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவ்வளோதான், அப்புறமா தான் பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை உருவாக்குவாங்க. இதற்கு நான் ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணுமா, வச்சா ரொம்ப நல்லது. பழங்கள் ஏதாவது வைங்க, முந்திரி திராட்சை இந்த மாதிரி ஏதாவது இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வைங்க. இல்லை சமைச்சு கேசரி செய்ய முடியும், பொங்கல் செய்யணும்னா காலையில எழுந்துச்சு செஞ்சு கூட வைங்க. இதெல்லாம் முடியல பரவாயில்ல, ஸ்வீட் கூட வைங்க, ஏதோ ஒன்று வைங்க. மனசார செய்யணுங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் மனசார மனம் உருகி மனம் நிறைய செய்யுங்க, வைங்க, சரிங்களா? வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ ஒரு வேண்டுதலாக வச்சுக்கோங்க. நிறைய தேவைகள் இருக்கும், அதில் ரொம்ப முக்கியமாக இப்போ எது நடக்கணுமோ அந்த ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இந்த அந்த வேண்டுதல் எனக்கு நடந்துடுச்சு, அந்த வேண்டுதல் நான் என்ன கடவுள்கிட்ட கேட்குறேனோ அது எனக்கு நடந்து முடிஞ்சு அந்த நிலையில நான் இருக்கிறேன். எனக்கு வீடு வேணுமா, வீடு கிடச்சிருச்சு. கார் வாங்கணுமா, கார் கிடச்சிருச்சு. கல்யாணம் வேணுமா, கல்யாணம் நடந்துடுச்சு. ஆஃபீஸில் வேலைக்கு பண்ணுமா, வேலை கிடச்சிருச்சு. பிஸ்னஸ் பண்ணுமா, பிஸ்னஸ் நடந்துருச்சு. சக்ஸஸ் ஆகணுமா, சக்ஸஸ் ஆகிட்டேன். அந்த நிலையில நீங்க உங்க மனசு எப்படி இருக்கும், அந்த நிலையில உங்களுக்கு மகிழ்ச்சி எப்படி இருக்கும், அப்பாடா சந்தோஷமா நடந்துச்சுப்பா, சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு நீங்க அந்த நிலையை உணர்ந்து பாருங்கள். அந்த உணர்வுக்குள்ள வாங்க. உணர்வுக்குள்ள வந்துட்டு அமைதியா உட்காந்துருங்க. அந்த உணர்வுலயே இருங்க. எனக்கு அது திரும்ப வேணும் வேணும், கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், பிஸ்னஸ் நடக்கணும், வீடு எனக்கு கிடைக்கணும் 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 கிடைக்கணும்னு சொல்லி மனசை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ரிலாக்ஸாக விடுங்க. கேட்டுட்டீங்களா, கேட்டுட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அந்த வேண்டுதல் வச்சுட்டு அந்த உணர்வு நிலைக்குள்ள போன பிறகு அப்படியே கண்ணை திறந்து அது வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை சுற்றி வெற்றிலை நடுவில் தீபம், அஞ்சு முக தீபம் ஏற்றிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு தீபம் ஏற்றிருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அந்த தீபத்தை பாருங்க. அஞ்சு முக தீபமாக இருந்தால் ஏதோ ஒரு தீபத்தை மட்டும் அப்படியே கண்ணை திறந்து நேராக உட்காந்துக்கோங்க. தலை நேராக இருக்கணும், கண்கள் மட்டும் அப்படி கீழ் நோக்கி இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு நேராக இருக்குது, தீபம் நேராக இருக்கணும், தீபத்தை மட்டும் நேராக பாருங்க. நேராக பார்த்துக்கிட்டு அந்த உணர்வு நிலைக்குள்ளே இருங்க. வேணுங்கிறத கேட்காதீங்க, அந்த உணர்வுக்குள்ளே இருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே அப்படியே மெதுவாக கண்ணை மூடிக்கோங்க. அந்த தீபம் அந்த சக்தி நிலை உங்கள் புருவ மத்திக்குள்ளே போய் சேர்றதை உணர்ந்து பாருங்கள். இப்போ அந்த உணர்வு, எந்த உணர்வு எனக்கு கிடைச்ச பிறகு நான் என்ன உணர்வுல இருக்கணும், அது இன்னும் அதிகமாகும். எப்பா இன்னும் சூப்பராக இருக்கும், ஐயோ என் சொந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன், நான் ஜாலியாக காரில், என் சொந்த காரில் நான் போயிட்டுருக்கேன், கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட ஸ்பௌஸ் வந்து ரொம்ப அன்பாக இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், எல்லாரும் ஜாலியாக இருக்கும், எனக்கு பிஸ்னஸ் செம்ம டெவலப்பாக இருக்கு, நல்ல ஒரு ஆஃபீஸ் அட்மாஸ்பியரில் வேலை கிடையாது. உங்களுக்கு என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதல் கிடைச்ச பிறகு நடந்த பிறகு என்ன ஒன்று அந்த இன்னும் அதிகமாகும். அப்படியே கண்ண மூடி அமைதியாக உட்காருங்க. எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காருங்க. இதற்காக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இன்னும் பத்து நிமிஷம் எழுந்திரிக்கணும், அரை மணி நேரம் எழுந்திரிக்கணும், அந்த மாதிரி டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வந்து சேர்ந்து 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 அதுக்குள்ளே ஒரு எனர்ஜி கிடைக்கும் பாருங்க. நமக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம எது வேணுமோ அது கிடைக்கிறதுக்கு அந்த எனர்ஜி லெவலில் வேற லெவல் தாங்க உண்மையாகவே.
அதுக்கு இந்த தீபம், இந்த வெற்றிலை ஒரு சக்தி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அந்த ஒரு அட்மாஸ்பியர், அந்த இடம் உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அப்படியே கண்ண மூடி உட்காந்து சந்தோஷமா டெய்லி செய்யணும். ஒன்பது நாள் தொடர்ந்து செய்ய வேண்டும். சரிங்களா? இப்போ சிலர் சொல்லுவாங்க, பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம் இருக்குது, அப்போ பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆண்கள் அடிக்கடி நான் ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, ஊருக்கெல்லாம் போய்ட்டு அந்த ஒன்பது நாள் நான் செய்யணும் முடிவு பண்ணி அந்த ஒன்பது நாள் ஃப்ரீயாக இருப்பாங்க, அந்த ஒன்பது நாள் செய்யுங்க. செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்து அந்த தீபத்தை பார்த்து முடிச்சுட்டு மனசு ரிலாக்ஸாக, மனசு அமைதியாக ரிலாக்ஸாக வாங்க. அப்பாடா, ஓகே, சந்தோஷமாக இருக்கா? இதை முடிச்சுட்டு எந்த கடவுள், இதில் முக்கியமானது எந்த கடவுளை நோக்கி செய்யணும், உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கோங்க, அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. எல்லா கடவுளையும் கூப்பிடுங்க, எல்லா மகான்களையும் கூப்பிடுங்க, எல்லார்ட்டையும் மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும். நீங்கள் வேண்டியது நிச்சயமாக நடக்கும். ஸோ வேண்டுதல் நிறைவேற வெற்றிலை தீபம், இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். வாழ்க வளமுடன்.